ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே ஆண்டவர்களுக்கு கொடுத்ததான AJ Power Ministry ஊழியத்தின் சார்பிலே உங்கள் யாவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அருமையானவர்களே, ஒவ்வொரு நாளும் அன்பின் வார்த்தைகள் நிகழ்வு மூலமாய் இந்த சமூக ஊடகத்தில் உங்களை சந்திப்பதிலே மிகவும் சந்தோஷப்படுகிறேன். எனக்கு அருமையானவர்களே, இது கர்த்தர் கொடுத்த ஈவு, இது நம்மால் உண்டானது அல்ல என்பதை மாத்திரம் நான் அறிவேன். இன்றைக்கு கர்த்தர் கொடுத்த வார்த்தையை நாம் தியானிப்போமா? லூக்கா நற்செய்தி புத்தகம் 9ஆம் அதிகாரம் 13வது இறை வார்த்தை, கொடுங்கள். திரளான ஜனங்கள் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்க வந்திருந்தார்கள். நீங்களே இவர்களுக்கு உணவு கொடுங்கள் என்று ஆண்டவர் சொன்னார். வழியிலே சோர்ந்து விடுவார்கள், ஆகவே நீங்களே கொடுங்கள். அவர்கள் இந்த வனாந்தரத்தில் நான் எங்கே செல்ல முடியும்? ஆம், அவர்கள் சொன்ன வார்த்தை என்ன? இந்த பாலை நிலத்தில், இந்த மலை பிரதேசத்தில், இந்த வனாந்தரத்தில் நான் எப்படி முடியும்? மனிதனால் கூடாது, தேவனால் கூடும். இன்றைக்கும் நாம் நினைக்கின்றோம், நம்முடைய உழைப்பு போதவில்லை, நம்முடைய குடும்பத்தில் வருமானம் போதவில்லை, அது எப்படி முடியும்? என்னால் இதை சாதிக்க, இதை கடன் அடைக்க எப்படி முடியும்? என் குடும்பத்திற்கு ஒரு நல்ல காரியம் செய்ய எப்படி முடியும் என்று சொல்லி நாம் குழம்புகிறோம், வேதனைப்படுகிறோம், கண்ணீர் வடிக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் வனாந்தரங்கள் மாறப்போகிறது. எப்படி மாற முடியும்? ஆண்டவர் கரத்திலே கொடுத்தார்கள். ஆண்டவர் கரத்திலே கொடுத்தார்கள். அங்கு இருந்ததை அப்படியே கொடுத்தார்கள். இது கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு கொடுக்கல. முதலாவது நீங்களும் நானும் நம்மை அர்ப்பணிப்போம். ஆண்டவர் சமூகத்தில் நம்மை அர்ப்பணிப்போம். ஆண்டவர் கரத்தில் கொடுத்த போது அதை எடுத்தார், கையில் எடுத்தார். நீங்களும் நானும் ஆண்டவர் கரத்தில் போகும்போது அவர் கையில் எடுத்து அதை உடைத்து அதை ஆசீர்வதித்தார். அதை உடைக்கும் முன்னதாக சீசர் கரத்தில் எடுத்தபோது ராபோஜனத்திலே அந்த அப்பத்தை உடைத்து 12 பேருக்கும் கொடுத்தார். இந்த பகுதியிலே ஆண்டவர் கையில் எடுத்து பிதாவை நோக்கி ஜெபித்து ஆசீர்வதித்தார். ஆம், அவர் ஆசீர்வதிக்கிற தேவன். அவர் ஆசீர்வதிக்கும் போது உங்கள் குறைகளெல்லாம் நிறைவாகும் என் வேதம் சொல்கிறது. முதலாவது அவர் கரத்தில் எடுக்க வேண்டும். நீங்களும் நானும் அவர் சமூகத்தில் செல்லும் பொழுது அவர் கரத்தில் எடுப்பா, கையில் எடுப்பா. எனக்கு அருமையான நம்ம குடும்பம் முழுவதையும் அர்ப்பணித்து பாருங்கள். ஒவ்வொரு நாளும் காலை வேளையில் ஆண்டவர் கரத்தில் கொடுத்து பாருங்கள். அந்த நாள் முழுவதும் ஆண்டவர் நடத்துவதை நீங்கள் காண முடியும். எங்களுடைய ஜெபக்குழுவில் ஒரு வயதான தாயார் வருவார்கள். கிட்டத்தட்ட 80 வயது இருக்கும். அவர் காலை வேளையிலே தேவாலயத்துக்கு 6 மணிக்கு தேவாலயத்தில் ஆரம்பிக்கிற அந்த தேவாலய நிகழ்வுக்கு அவர்கள் கிட்டத்தட்ட 5:15 மணிக்கு புறப்பட்டு வருவார்கள். மெதுவாக தான் நடந்து வருவார்கள்.
6:40க்குள்ள ஆலயத்தை விட்டு போயிடுவாங்க. ஆனால் 7:30 மணி ஆயிரும் அவங்க வீடு போய் சேர்றது. மெதுவாக நடந்து வருவார்கள். நான் ஒரு நாள் அவரிடத்தை கேட்டேன், ஏம்மா இவ்வளோ தூரம் விடிய காலமே அதிகாலமே எந்திரிச்சு வாரீங்களே அப்படின்னு கேட்டபோது அவர்கள் சொன்னார்கள், நான் எழுந்து ஆண்டவர் சமூகத்தில் ஜெபித்து வந்திருக்கிறேன். இன்றைக்கு இனி பிள்ளைகளின் பிள்ளைகளை காணவும் எல்லா குடும்பங்களும் ஒற்றுமையாக இருக்கவும் ஆண்டவர் உதவி செய்தார். நான் வந்து என்ன செய்வீங்கம்மான்னு கேட்டேன். எனக்கு கொடுத்த பிள்ளைகள் எல்லாத்தையும் ஆண்டவர் கையில் கொடுத்து ஜெபம் பண்ணுவையா. எனக்கு ஆண் பிள்ளைகள் பெண் பிள்ளைகள்லாம் இருக்காங்க, எல்லாம் பேர பிள்ளைகள்லாம் இருக்காங்க, எல்லாம் பேத்திகளுக்கெல்லாம் கல்யாணம் முடிஞ்சிட்டு அவங்களுக்கெல்லாம் பெரிய பெரிய பிள்ளைகளாக இருக்காங்க. 80 வயது பார்த்து கொடுங்கள். எல்லாவற்றையும் நான் ஆண்டவர் கரத்தில் கொடுப்பேன், எல்லாரும் நிறைவாக இருக்காங்க தம்பின்னு சொன்னாங்க. ஆம், எனக்கு அருமையானவர்களே, நீங்களும் நானும் ஆண்டவருக்கு கொடுத்து கொடுத்து எடுப்பதால் தான் நாம் குறைவுள்ளவர்களாக இருப்போம். நம்மை முற்றிலும் அர்ப்பணிப்போம். ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை நிச்சயமாக இன்றைக்கு பெற்றுக்கொள்ளப் போகிறோம். ஹல்லேலூயா. நான் பிரசங்கிக்கிற இயேசு உயிரோடு கூட இருக்கிறார். இன்றைக்கும் அந்த அம்மா, இன்றைக்கும் அந்த குணமளிக்கும் ஜபத்திற்கு அந்த அம்மா ஒவ்வொரு வாரமும் வருவாங்க. எத்தனை மணிக்கு வருவாங்க தெரியுமா? 9:15க்கு புறப்பட்டுருவாங்க. மொதல் ஆளாக 10 மணிக்கு முன்னதாக 5 நிமிஷத்துக்கு முன்னால் வந்து உட்காந்துருப்பாங்க. வயதானவங்க. எனக்கு ஆச்சரியமாக இருக்கும். நான் கேட்டேன், சரி 2 மணிக்கு முடியுதுன்னா நீங்கள் ஒரு மணிக்காக போகலாம்ல. இல்லையா, 2 மணிக்கு முடிச்சுட்டு நான் முழுசாக இருந்துட்டு போவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கு வரை வந்து கொண்டு இருக்கிறார்கள். காரணம் என்ன? கர்த்தரை தேடுவதற்கு ஒரு நன்மையும் குறைபடாது. அவர்கள் தன் இருதயத்தை மாத்திரம் கொடுக்கவில்லை, தனக்கு கொடுத்த குடும்பத்தையே கர்த்தர் கரத்தில் கொடுத்தார்கள். இன்றைக்கும் ஆசீர்வாதமாய் எங்கள் பகுதியில் இருக்கிறார்கள். நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமுள்ள தகப்பனே, இந்த நாளிலும் ஆண்டவருடைய சமூகத்தில் கொடுங்கள் என்று சொல்லப்பட்ட வார்த்தையை நாங்கள் தியானித்தோம். ஆண்டவரே, எங்கள் மனதார எங்கள் உள்ளத்தை உம்முடைய சமூகத்தில் கொடுத்து, எங்கள் நேரத்தை உம்முடைய சமூகத்தில் கொடுத்து, எங்களுக்கு உண்டான எல்லாவற்றையும் கொடுத்து தகப்பனே நாங்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள கிருபைதாரும். அன்றைக்கு ஒரு சிறு பையன் ஆண்டவர் கரத்தில் கொடுத்த போது அனைவரும் 5000 பேரும் திருப்தியாய் உண்டு புசித்தார்கள். மீத துணிகள் எடுக்கப்பட்டது போல ஒவ்வொரு குடும்பத்திலும் ஆசீர்வாதம் நிறைவாய் வழிந்து ஓடட்டும். அற்புதம் செய்து மகிழ பண்ணும். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். God bless you.